என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆத்தூர் ஊராட்சியில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட சிறப்பு மருத்துவ முகாமில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் ஆத்தூர் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஓமியோபதி, ஆயுர்வேதம், சித்தா, பொது மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ சிகிச்சைகள் பெற்றனர். இதில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம், சோழவரம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மீ. வே. கருணாகரன் ஆகியோர் கருவுற்ற தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். பின்னர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மருத்துவ முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் தென்னை மரக்கன்றுகளை வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஊராட்சி மன்ற கலைஞர் தலைவர் சர்க்குணம், வழக்கறிஞர் பத்மநாபன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Ashwini David Raj, Kaveri Vignesh, Vijayalakshmi Balaji, Gayathri Karthik, Manju Arun, Kumari Sathish, Vinitha Sukumaran.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.